ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஆப் பார்க்க போகிறோம் அப்படின்னா திருக்கோவில் அப்படிங்கிற ஆப் வந்து பார்க்க போகிறோம். அதில் என்னெல்லாம் இருக்குன்னா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கோவிலோட டீட்டெயில்ஸுமே இருக்கும். உங்களுக்கு கோவில் அதிகமாக பிடிக்குமா, தமிழ்நாட்டில் என்னென்ன கோவில் என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு திருக்கோவில் ஆப் அப்படின்னு அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி செகண்டாக இருக்கிற ஒரு ஆப் வருங்க. ஒரு கோபுரம் உள்ள ஆப்பு. இதை வந்து டவுன்லோட் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து டவுன்லோட் கொடுத்துருக்கேன். 14.5 MB இருக்குங்க. 14.05 MB இருக்குது. இப்போ அது டவுன்லோடாக இன்ஸ்டால் ஆனோடனே அதில் எப்படி என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் எப்படிலாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். இப்போ வந்து ஆப் ஓப்பன் பண்ணுறேன். ஆப் ஓப்பன் பண்ணிங்கன்னா தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறைன்னு வந்துடும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா விருப்பமான கோவில்கள் அப்படின்ட்டு விநாயகர் கோவில், சிவன் கோயில், பெருமாள் கோவில், முருகன் கோவில், அம்மன் கோயில்னு நிறைய கோவில்ஸ் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு விநாயகர் கோவில் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நமக்கு எந்தெந்த கோவில் வேணும்னு கேட்குது. இப்போ நான் வந்து எல்லா கோயிலுமே செலக்ட் பண்ணிட்டேங்க. நீங்கள் எல்லாம் உங்களுக்கு எல்லா சாமியும் வேணால் எல்லாம் கொடுத்துங்க, இல்லை ஒரு சில கார்ட்ஸ் மட்டும் போதும் கொடுத்துங்க. தமிழ் வேணுமா இங்கிலீஷ் வேணுமா லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தமிழில் வேணுன்னா தமிழில் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் செலக்ட் பண்ண டெம்பிள்ஸ் எல்லாமே இங்கே வந்துருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோவில்கள்னு இருக்குது. கோவிலில் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அதாவது கோவில் பேர், அந்த கோவில் இருக்கிற அட்ரஸ்ன்னு சேர்ந்து வந்துடுது. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே ஓப்பன் பண்ணோம்னா கோவிலோட விவரம், அப்புறம் கோவிலோட வரலாறு, சிறப்பு, அங்கே என்னெல்லாம் வசதி இருக்குது, அஞ்சல் வழி பிரசாதம், அங்கேருந்து போஸ்ட்டில் பிரசாதம்லாம் அனுப்புவாங்களா அப்படிங்கிறது, என்னெல்லாம் உள்ள சன்னதி இருக்குது, சக்கரை நாற்காலி, இப்போ யாரும் நடக்க முடியாத யாராவது போனீங்கன்னா அங்கே சக்கரை நாற்காலி இருக்கா அப்படிங்கிறது, அங்கே இருக்கிற ஃபோட்டோஸு, வீடியோஸு, அங்கே மேபி ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்தால் அது லைவு, அப்புறம் நிகழ்வு நாள்காட்டி, என்னெல்லாம் ஃபங்க்ஷன் அங்கே டெம்பிளில் வரப்போகுது அப்படிங்கிறது, எப்படி போகணுங்கிற வழி, அருகில் பக்கத்தில் உள்ள கோயில், 360 டிகிரியில் வியூவு, அன்னதானம் அங்கே, அப்போ அவங்களோட கால் பண்ணணும் அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸ், கட்டணம், மேபி அங்கே சார்ஜ் என்ன வரும், இல்லை நன்கொடை ஏதாவது கொடுக்கணுன்னாலும் அதுவும் கூட நீங்கள் அதிலேயே பார்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு பிடிச்ச கோவில் நீங்கள் ஏதாவது இப்போ யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க இந்த கோவில் வந்து போயிட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதுக்குள்ளே அந்த கோவிலோட டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு கிடச்சிருங்க. இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கோவில்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அது லோட் ஆகி வரக்கே ரொம்ப தமிழ்நாட்டில் இருக்கிற நிறையா பிரசித்தி பெற்ற கோயில்களோட எல்லா இன்ஃபர்மேஷனுமே இதில் வந்து இருக்குங்க. இதில் போய் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டெம்பிள் கொடுத்து மேபி கோவிலோட பேர் தெரிஞ்சால் கூட நீங்கள் இங்கே அடிச்சுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் யமன் டெம்பிள், யமனோட கோவில் அடிக்க போகிறேன். இருங்க, யமன், ஐயோ ஸ்பெல்லிங் கரெக்டாக இல்லையோ.
சரி, சும்மா திருச்சின்னு அடித்து பார்க்கலாம். நான் திருச்சின்னு கொடுத்துட்டேன். திருச்சியில் பார்த்தீங்கன்னா 1 2 3 கோவில் வந்திருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க அந்த ஊர் பேர் அடித்து பார்த்தாலும் வந்துடும். திருச்சிராப்பள்ளி, இப்போ திருச்சிராப்பள்ளி இருந்தாலும் திருச்சின்னு அடிச்சு இப்போ லொக்கேஷன் கொடுத்தோன்னா நம்ம பக்கத்தில் என்னென்ன கோயில்ஸ் இருக்குன்னு காட்டு. இப்போ பார்த்துக்குங்க, அருகில் எந்தெந்த கோயில்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்ஸ் மட்டும் தான் காமிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆனைமலை காமிக்குது. ஆனைமலை வந்து மாசாணியம்மன் கோவில், சரிங்களா? அப்படியே மேலே போனோம்னா மதுக்கரை, எனக்கு கோயம்புத்தூர் பக்கம் ஈச்சனாரி விநாயகன் கோவில், எப்படி போகணுங்கிற டீட்டெயில் வந்துடும். அப்புறம் பட்டீஸ்வரர் கோவில், பேரூர், இடையில ஒரு கோவில் வருமே மதுக்கரையில். ஒரு சில கோயில்ஸ்லாம் அப்டேட் பண்ணாமல் விட்டுருக்காங்க. எல்லா பார்த்திங்கன்னா இங்கே மதுக்கரையில் வந்து சிவன் கோவில் இருக்குது, இந்துவார், அப்புறம் பார்த்திங்கன்னா மருதமலை கோவில் இருக்குது. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் தமிழ்நாடு மேப்பை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னாலே எல்லா எங்கெங்கே டெம்பிள்ஸ் இருக்குது. இப்போ எனக்கு பக்கத்தில் இருக்கிறது மட்டும் நான் பார்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா இன்னும் உங்களோட ஏரியாவில் உள்ளது மாதிரிலாம் பார்த்துக்கலாம். இப்போ இந்த வீடியோ கொடுத்தீங்க அப்படின்னா ஏதாவது உற்சவ தரிசனம், இப்போ கோயிலில் ஏதாவது உற்சவம்லாம் போகும்னு சொல்லுவாங்களே, அப்போல்லாம் நீங்கள் போக முடியல, இதில் வந்து லைவில் பார்த்துக்கலாம். என்னென்ன விழாக்கள் வீடியோ இருக்கும் லைவ் இருந்துச்சுன்னா, தங்க ரதமெல்லாம் போகிறதெல்லாம் நீங்கள் இப்போ வந்து நேரடி ஒளிபரப்பு எதுவும் அந்த கோயிலில் நடக்கலை. இப்போ எங்காவது இப்போ எக்ஸாம்பிள் பழனியில் தங்க ரதம் உலா அப்படின்னா நீங்கள் இதில் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி இந்த ஆப்பில் வந்து நிறையா ஃபீச்சர்ஸ் இருக்குது. இப்போ முருகன் பார்த்திங்கன்னா சிவன், மாரியம்மா, விஷ்ணு எல்லா கோவிலுமே இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் முருகை பார்த்துறாது, முருகர் கோவில் பார்த்திங்கன்னா காங்கேயம் சிவன் மலையில் ஒரு கோவில் இருக்குது, சுப்பிரமணிய சுவாமி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், மருதமலை, திருத்தணி, சுவாமிமலை, பழனி. இப்போ நிறையா பேர்த்துக்கு இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு தெரியும். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் படிக்கிறதுக்கும் அருமையான ஆப்பு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் இந்த கோவிலோட ஆப்பை வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. ஏன்னா மேபி நீங்கள் இதை யூஸ் பண்ணினாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது கண்டிப்பாக அவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இங்கிலீஷில் மாற்றணுன்னாலும் அமைப்பில் போயிட்டு இங்கிலீஷ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் பேக்ரவுண்ட் கலர் வேணாலும் மாற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே போயிட்டு இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண சொன்னாலும் சரி, இந்த கிளிக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணி கொடுத்தாலும் ஓகேங்க. இப்போ நிறையா பேர் நம்ம வீட்டில் தாத்தா பாட்டியெல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கோவில்னா ரொம்ப பிடிக்கும், அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் படிக்கணும்லாம் நினைக்கிறவங்களாம் இருக்காங்கன்னா அவங்க ஷேர் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க இதுலெல்லாம் போயிட்டு அவங்க படிச்சுக்குவாங்க. ஏன்னா தமிழ்லேயே இருக்கனால. திவ்ய பிரசாதம் முதல் ஆயிரம், முதல் ஆயிரம்னு ஒன்று இருக்குது. பெரியாழ்வார், ஆண்டாள், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா தமிழ் ரிலேட்டடாக வந்துட்டு நிறையா உள்ளே வந்துட்டு கோயில் சம்மந்தமானதாக இருக்குது. அதனால் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. ஏன்னா டெம்பிள் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க. இப்போ அஞ்சல் வழி பிரசாதம் எந்தெந்த கோவில் இருந்தாலும் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து கிடைக்குன்னு பார்க்கலாம். மேல்மலையனூர்லேருந்து கிடைக்கும்.
அப்புறம் மடப்புரம், ஸ்ரீரங்கம், திருவண்ணாமலை, திருச்செங்கோடு, ஆலங்குடி, ராமேஸ்வரம், மயிலாப்பூர் சுவாமி. இப்போ இதெல்லாம் எப்படின்னா கள்ளழகர், இந்த மாதிரி கோவிலுக்கெல்லாம் நம்மளால் போக முடியல. மதுரை நம்மளால் போக முடியலனாலும் அங்கேருந்து பிரசாதத்தை வந்து நம்ம இது மூலமாக வாங்கிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இருங்க, பழனி பஞ்சாமிர்தம் பார்க்கலாமா? திருப்பரங்குன்றம், கும்பகோணம், திருச்சிராப்பள்ளி, பழனி. பழனி இருக்குது. பழனியில் போயிட்டேன். உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே போயிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி இ-டிக்கெட் சரிபார்ப்புன்னு இருக்குது. அனைத்து சேவைகள், வரையறுக்கப்பட்ட சேவை. இதில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாமிர்தம் முன்பதிவு பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா காலையில் 12 மணிலேருந்து நைட்டு 11:45 வரை தான் பண்ண முடியுங்க. பஞ்சாமிர்தம் 145 ரூபா வரும். இப்போ நான் ஜஸ்ட் செலக்ட் பண்ணிட்டேன். 605 கிராம் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து என்னெல்லாம் கொடுக்குறாங்கன்னா பஞ்சாமிர்தம் 500 கிராமு, அப்புறம் 45 ரூபாயோட ராஜ அலங்கார புகைப்படம் கொடுப்பாங்க, ப்ளஸ் 30 ரூபா. இதில் வந்து நீங்கள் எங்கே இருந்தாலும், இந்தியாவில் எங்கே இருந்தாலும் உங்கள் ஸ்டேட்லாம் சூஸ் பண்ணி நீங்கள் இது ஆர்டர் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா சேவை மொத்தமாக கட்டணம் வந்து 145 ரூபா. அமௌண்ட்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு கடைசியாக போயிட்டு நீங்கள் அமௌண்ட் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா முடிஞ்சுது. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் இந்த ஆப்பை வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. Thank you for வாட்சிங். இந்த மாதிரி டெம்பிள் ரிலேட்டடாக ஆப்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன ஆப்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னாலும் உங்களுக்கு ரிலேட்டடாக இதுக்குள்ளே என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு அதை ரிவ்யூ பண்ணுறோம்.